அடுப்புல நேர ஊத்துனா தோசை கிடைக்குமா? கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் தோசை வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தோசை கல் ஒன்றை நடுவில் வைக்க வேண்டும். அடுப்புக்கும் மாவுக்கும் நடுவுல எது வேண்டும்? தோசை கல்லை வைக்க வேண்டும். அந்த கல்லுல மாவை ஊத்தினால்தான் அது தேவையான சூட்டை வாங்கி அதை ஒழுங்காக வேக வைத்து உங்களுக்கு தோசையாக தரும். இதே மாதிரி தான் அல்லாஹ் என்ற நெருப்போடு விளையாடாதீர்கள், அவன்கிட்ட போய் கேட்காதீர்கள், அவுலியா என்ற தோசை கல்லை வைத்துக் கொள்ளுங்கள் சொல்றாரு. அல்லாஹ் நெருப்பு நேரடியா போய் கேட்டீங்க, நெருப்புல ஊத்துன மாவு மாதிரி போய் விடுவீர்கள். தோசை கல்லுல ஊத்துன மாதிரி தோசை வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அவுலியாக்களுடைய தயவோடு தான். எங்களுக்கு ரத்தம் கொதிக்கிறது. இவர்கள் எல்லாம் எதை படித்தார்கள்? அங்க நாங்கள் ஆடியன்ஸா உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் உலமாதான். எங்களுக்கு வந்து அதுல மனப்பூர்வமான உடன்பாடு இல்லை. எந்த அளவுக்கு இவர்கள் தரங்கட்டு போகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக உட்கார்ந்தால் ரத்தம். நான் என்னுடைய சகோதரர் காலஞ்சன், என்னுடைய அண்ணன் அலாவுதீன், இன்னும் சில நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து தாங்க முடியல. இன்னும் என்ன பேசுகிற இவர்கள் Islam த்தை விட்டு இப்படி அப்புறப்படுத்துகிற வேலையை செய்கிறார்களே. உடனே என்ன செஞ்சோம்? அவர் பேசிட்டு இறங்கின உடனே சட்டையை பிடிக்காத குறையா நீ எல்லாம் ஒரு ஆலிமா, மேடையை விட்டு இறங்கணும்னு போய் நின்று கேள்விக்கு மேல கேள்வி கேட்டோம். சுத்தி வளைச்சு அடிக்க வந்தார்களே தவிர எங்க கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்பதான் நினைச்சோம், இந்த உலமாக்களுடைய தில்லு முள்ளுகளை அம்பலப்படுத்தி இவர்கள் சுயநலவாதிகள் என்பதை மக்கள்கிட்ட கொண்டு போகாமல் சரிப்பட்டு வராது. இவர்கள் பகிரங்க சிறுக்குக்கு அழைப்பு, அபூஜஹில் கொள்கையை Islam த்தில் கொண்டாந்து திணிப்பார்களேயானால் இதுக்கு எதிராக கடும் போராட்டத்தில் இறங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நாடகம் அரங்கேறியது என்கிற தலைப்பில் ஒரு 14 பக்கத்தில் ஒரு நோட்டீஸை வெளியிட்டு, என்னுடைய சொந்த செலவில வெளியிட்டு Tamil நாடு முழுவதும் நான் அதை அனுப்புகிறேன். அதுதான் அப்போது எனக்கு முடிந்த ஒரு செயல். அந்த நாடகம் அரங்கேறியது என்பதிலே இவர்கள் என்னென்ன மாதிரி அபத்தங்களை பேசினார்களோ அந்த அபத்தங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி இது எப்படியெல்லாம் Quran Hadhees உக்கு மாற்றமாக இருக்கிறது என்பதை விழாவாரியாக விளக்கி அதை Tamil நாடு முழுவதும் நான் பரப்புகிறேன். யுத்தத்தை, முதல் யுத்தம் ஆரம்பமாகிறது. அப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த நோட்டீஸ் வந்து, ஆனா இப்ப நீங்க படிச்சீங்கன்னா எல்கேஜியா தெரியும். ஏன் இப்ப நீங்க எல்லாம் அதுக்கு மேல அழகா நோட்டீஸ் போடுவீங்க. அந்த மாதிரி அவர்களுக்கு பேசுகிற துணிவு இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு அந்த மாதிரி பேசுற ஒரு உலமா மேடை போட்டு பேச இயலுமா? அப்படி 95% பேர் பயப்படுறாங்க. ஆஹா, சமாதியை பத்தி பேசக்கூடாது, மதுகபோட நின்றுக்குருவோம், அதை எடுத்து பேசுவோங்கிற அளவுல இருக்கிறாங்க இன்னைக்கு. அன்றைக்கு நாங்கள் போட்ட அந்த காலகட்டத்தை நீங்கள் நினைத்து பார்த்தீர்களே ஆனால் அது ஒரு அணுகுண்டை போல இந்த உலமாக்கல் வட்டாரத்தை ஆட்டி படைத்தது. விளைவு என்ன தெரியுமா? நாங்கள் சங்கரன் பந்தல் மதரசாவில இருக்கிறோம். ஒரு 4 வேன்களிலே பெரிய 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 தலப்பாகையோடும் பெரிய ஜிப்பாக்களோடும் வந்து சங்கரன்பந்தல்ல கூட்டங்கள் இறங்குகிறது. எல்லா ஊர்ல உள்ள உலமாக்கள் வந்து இறங்குகிறார்கள். எதுக்கு இறங்குகிறார்கள் சொல்றீங்க? உங்கள் மதரசாவிலே உங்கள் அந்த நிர்வாகிகளை பார்த்து என் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுக்கு வருகிறார்கள் என்றால், அந்த தோற்றத்தை பார்த்துவிட்டு அந்த நிர்வாகிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு இறங்கி வர்றாங்க. பெரும் கூட்டமாக வந்து இறங்கி எங்கள் மதரசா நிர்வாகியை பார்த்து, இந்த நோட்டீஸை பார்த்தீர்களா? உலமாக்களை எவ்வளவு அபத்தமா நம்ம பேசியிருக்கிறோம், அதை பத்தி அவங்க நினைச்சு கூட பார்க்கல, உணரவே இல்லை. எது அவர்களுக்கு படுகிறது? நீங்க எல்லாம் மார்க்க அறிஞர்களா 7 வருஷம் குப்பை கொட்டினீங்களான்னு கேட்ட அந்த வார்த்தை அவர்களுக்கு பெரிய பயங்கரமான விஷயமாக தெரிகிறது. அப்ப பெரிய தோற்றத்தோடு வந்து அந்த நிர்வாகிகளை வந்து மிரட்டுறாங்க. நீங்கள் அவர்களை உடனடியாக நீக்க வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்க ஜமாத் உலமாவிலிருந்து நாங்க சமூக பகிஷ்காரம் செய்வோம் என்கிற மாதிரி அந்த நிர்வாகிகளை மிரட்டுகிறார்கள். அந்த நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நம்ம கொள்கைக்கு எதிரானவர்கள் தான். ஆனால் அந்த ஊரிலே நாங்கள் ஏகத்துவ சிந்தனையிலே இளைஞர்களை உருவாக்கி வைத்திருந்தோம். எங்கள் மீது அப்படியெல்லாம் தூக்கி எறிந்துவிட முடியாத அளவுக்கு பின்னாடி மக்கள் இருந்தார்கள். அதனால் அவர்கள் நிர்வாகிகள் முடியாது, அவங்க எங்க மதரசா வேலையை ஒழுங்கா பாக்குறாங்க, உங்க உலமா சபை வேலையை நீங்களே வச்சுக்கிறீங்க என்று திருப்பி அனுப்பி விட்டார்கள். அதற்கு பிறகு என்னுடைய நோட்டீஸுக்கு ஒரு பதில் நோட்டீஸ் போட்டார்கள். அந்த நோட்டீஸை நீங்க படிச்சேன்னு வைங்க, ஒண்ணுமே கிடையாது. கட்டையன், கருப்பேன், கிறுக்கன், பைத்தியக்காரன் இப்படி திட்டி ஒரு மேற்றும் கிடையாது, ஒரு Quran ஆயத்து கிடையாது, ஒரு Hadhees கிடையாது. ஒரு மனுஷனை போட்டு கண்ணா பின்னாடி திட்டி இந்த நோட்டீஸை வந்து எல்லா பள்ளிவாசல்கள்லையும் ஜும்மா தொழுதவன ஆலிம் சாக்கெல்லாம் நின்று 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 கொடுத்தார்கள். நான் போட்ட நோட்டுக்கு பதிலடி, நோட்டீஸுக்கு பதிலடியாக இது மாதிரி எல்லாம் செய்தார்கள். அப்பதான் நம்ம விளங்கணும், இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது மாத்திரம் இல்ல, அப்ப நான் இந்த உலமாக்கள்கிட்ட நாங்கள் மதரசாவில் ஓதுகிற காலத்திலே, ஓதி கொடுக்கிற காலத்திலே இந்த மௌலுதுகள் இதுல எல்லாம் நாங்க பார்க்கிறோம். Quran உக்கு மாத்தமா இருக்கிறது, பயங்கர சிற்கான விஷயங்கள்லாம் இருக்கிறது. இதையும் ஒரு பக்கம் நியாயப்படுத்திக்கிட்டு தர்காவை எதிர்க்கிறது அர்த்தம் கிடையாது. அதனால இந்த மௌலுது ஒளிஞ்சாதான், இந்த தாயத்தை தட்டு ஒளிஞ்சாதான் இந்த தர்கா வழிபாடு ஒளியும் என்பதற்காக வேண்டி மௌலுதில் உள்ள அபத்தங்களை எல்லாம் ஒரு 48 பக்கத்துல, ஒரு நோட்ல 48 பக்கம் நோட்டு வந்த காலத்துல வரும். 40 பக்கம் நோட்டு 48 அந்த காலத்துல இருந்துச்சு. 48 பக்கம் நோட்ல அவ்வளவு எழுதி ஜமாத் உலமாவுக்கு நான் கடிதம் அனுப்புறேன்.
இதெல்லாம் ஒரு அபத்தமா இருக்கிறது, இதுக்கு நீங்க விளக்கம் தர வேண்டும். இதெல்லாம் சரி என்று நீங்கள் சொன்னால் நாங்களும் சேர்ந்ததை ஆதரிப்போம். இது சரியில்லை என்று சொன்னால் இதுக்கு வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், இந்த மௌலதை ஒழிக்கணும். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் என்ன ஓவரா போய்கிட்டு இருக்கான், நமக்கு எல்லாத்துலயும் மோதுறானே என்று சொல்லி திருப்பந்துருத்திங்கிற ஊர்ல, நான் எதுக்கு சொல்றேன்னா, எப்படிப்பட்ட ஒரு உலமாங்கிறவங்க அன்னைக்கு எப்படி இருந்தாங்க, நீங்க இன்னைக்கு வர்ற எதிர்ப்புகளை பார்த்து என்னமோ நினைக்கிறீங்க. அப்ப இந்த நோட்டு எழுதின பிறகு திருப்பந்துருத்தியிலே ஜமாத் உலமா கூட்டம் என்று கூட்டுகிறார்கள். திருப்பந்துருத்தின்னு ஒரு ஊர் தஞ்சை மாவட்டத்தில், பிரிக்கப்படாத தஞ்சையில. அப்ப அந்த ஊர்ல எங்களுக்கு அழைப்பு வருது, நீங்கள் வர வேண்டும். அதுக்கு நம்ம விளங்கிட்டோம், இது ஒரு நோக்கத்தோட தான் கூப்பிடுறாங்க, சரின்னு சொல்லி நம்ம பின்வாங்கல, நாங்க போறோம். நானும் என்னுடைய சகோதரர் தான் அந்த இதுல எங்க தரப்புல இருந்து உள்ள 2 பேர் நாங்க தான். 300 உலமாக்கள் கூடியிருக்கிறாங்க. ஜமாத் உலமாவுடைய தலைவர் சம்சுல் ஹுதா காலஞ்சென்றவர், மாநில ஜமாத் உலமா தலைவர் சொல்றாரு, தம்பி Jainul Abdeen அவர்கள் ரொம்ப திறமையான புள்ள, ரொம்ப நல்ல புள்ள அவரு, அவர் மாதிரியான ஆட்கள்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. அவர் இந்த ஜமாத் உலமாவிலே நல்ல பொறுப்பு கொடுக்கிற அளவுக்கு ஒரு நல்ல திறமையான ஒரு ஆளாக இருக்கிறார். அவர் தான் போட்ட நோட்டீஸுக்கு மாத்திரம் அவர் ஒரு வருத்தம் தெரிவித்தால் போதும், நம்ம அவரை பொறுப்புல வைக்குவோம். எப்படி கதை இது? அரசியல்வாதிகளோட கேவலமா போறாங்கன்னு பாருங்க. இப்படி பேசினார்கள். நீங்கள் வலிமார்கள் மாநாடு என்று பேசினீர்களே, அது தவறு. தவறு செஞ்ச நீ மன்னிப்பு கேட்கணுமா, சரியான நிலையில் இருக்கிற நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்ற உடனே ஒரு முஸ்தபான்னு ஒருத்தர் இருக்கிறார், ராஜகிரியில இமாமா இருக்கார், இன்னும் இருக்கார் அவர். பின்னாடி இருந்துகிட்டு இவங்களுக்கெல்லாம் இந்த பாஷை சரியா வராது. அப்பதான் பாக்குற விரவு கட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க உலமாங்க, மார்க்க அறிஞர்கள் விரவு கட்டையெல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்பது அப்பதான் தெரிகிறது. ஆகா, இவர்கள் வந்து இப்படி சரி வராட்டி அங்கே வந்து ரவுடித்தனம் காட்டுவது நோக்கத்தில் இருக்கிறாங்க என்ற ஒரு அடிப்படையை புரிந்து கொண்ட பிறகு நான் அந்த நேரத்தில் சொன்னேன், இது எங்களுக்கு தெரியும், இதை எதிர்பார்த்தா வந்தேன், இது மாதிரி ஸ்டேஷன்ல போய் எழுதி கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன், நான் எழுதிலாம் கொடுக்கல. அப்ப சொன்ன அந்த நேரத்தில் என்ன, என்னை அடிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சம்சுல் ஹுதா இந்த மாதிரி பெரிய பெரிய 5 பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறேன், அதனால நீ என்ன வேண்டாலும் பண்ணிக்க, 5 பேரையும் முடிச்சு கொண்டு வைக்க போறான் அப்படின்னு பின் வாங்கிட்டாங்க. ஆஹா, இவன் பிள்ளை கபால கேசா. நடந்த உண்மை அவ்வளவு அல்லாஹ்வின் மீது ஆணையாக நடந்த விஷயங்கள். அதோட என்ன பண்ணிட்டாங்க, நல்லா யோசிக்கிறீங்க, இது உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. நாங்க வந்துட்டோம், ஒன்னும் நடக்கல. அந்த நேரத்தில் அப்படி ஒரு கிரிட்டிக்கலா நான் பேசலன்னு சொன்னா பாரதூரமான விளைவுகள் ஏற்பட்டு அன்னைக்கே ஏற்பட்டு போயிருக்கும். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, மார்க்க அறிஞர்கள் வந்து என்ன மாதிரி அணுகணும் ஒரு விஷயத்தை பகிரங்கமாக சிறுக்க பேசுறாங்க, கண்டிச்சு பேசுனா ஆதாரத்தை சொல்லி கன்வின்ஸ் பண்றதற்கு பதிலாக பதவி வேணுங்கிறாங்க, மிரட்டி பாக்குறாங்க.
அதற்கு பிறகுதான் இவர்கள் அந்த Tamil நாட்டில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களுக்கும் நம்மளை ஏத்தக்கூடாது என்று அப்பவே சர்க்குலர், அப்போ ஜமாத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, தனி நபர் தான் ஏத்தக்கூடாது என்று சர்க்குலர் அனுப்பினார்கள். எனக்கு பேரை 48 பக்கம் வைத்தார்கள். 48 பக்கத்தில் அந்த கேள்வி கேட்டு கடிதம் எழுதுறதுனால எனக்கு பேரு என்ன பேர் வச்சாங்கன்னா 48 பக்கக்காரன் எனக்கு பேர் வச்சு விட்டாங்க. இந்த 48 பக்கத்துக்காரனை ஏத்தாத அப்படிங்கிற அளவுக்கு எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னா, இந்த அளவுக்கு இருந்துச்சே. அதுக்கப்புறம் என்ன, இது வந்து அந்த ஒரு ஊரில் இருந்து கொண்டு ஒரு மதரசாவில் பணியாற்றி கொண்டு இந்த தீமையை ஒழிக்க முடியாது. அடிப்படையில் நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடிய காரியங்கள் எல்லாம் மார்க்கம் என்று உலமாக்கள் சொல்வார்களேயானால் அதுக்கு களம் இறங்கித்தான் ஆக வேண்டும் என்று அப்பதான் ஊர் ஊராக செல்ல வேண்டும், இந்த முசீபத்தை ஒழிச்சு கட்ட வேண்டும் என்ற வெறி எங்களுக்கு ஏற்படுகிறது. ஒரு மதரசாவில் பணியாற்றி கொண்டு இந்த தீமையை ஒழிக்க முடியாது. அடிப்படையில் நிரந்தர நரக